Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டு நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து நம்ம ரைஸ் சாப்பிட்லாம், பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், கீ ரைஸில் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம பாராட்டு வரும். ஹோட்டலில் சாப்பிட்றவங்களா இருந்தால் இனிமேல் ஹோட்டலுக்கே போக மாட்டாங்க, நீங்களே செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். வாங்க இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு துண்டு பூஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்துலேருந்து இருபது பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கனில் வந்து ஒரு ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஸ்பைசஸ்லாம் இருக்குது. மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி ஒரு அஞ்சு பல், சோ சோம்பு, கசகசா, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை. இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் சூடாயிடுச்சு. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். மிளகு போட்டிருக்கேன். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு பட்டை மட்டும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். கிராம்பு ஒரு நாலஞ்சு, ரெண்டு ஏலக்காய் போட போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கும் நம்ம எடுத்து வைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி ஒரு அஞ்சு போட்டிருக்கேன். இப்போ பிரிஞ்சி இலை ஒன்று போட்டு ஒன்று எடுத்து வைப்பேன். ஏன்னா வந்து நம்ம இப்போ சிக்கன் தாளிக்கும் போது தேவைப்படும். இப்போ சோம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு தேர்ட்டி செகண்ட் நம்ம ஃப்ரை பண்ணணும். இந்த முந்திரியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் குழம்பு வந்து நொரைச்சிட்டு வராது, நல்லா சாஃப்டாக வரும், ரிச் டேஸ்ட் வரும். இப்போ இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூணு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக இப்போ கொஞ்சம் உப்பு போட போகிறோம். இந்த தக்காளி, இந்த மசாலாலாம் இருக்கு இல்லையா, இது நல்லா ஃப்ரை ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் உப்பு போடுறோம். நம்ம மேரினேஷனுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் போட்ட உப்பு இப்போது தனியாக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு வெங்காயம், தக்காளி போட்டுடலாம். ஒரு அஞ்சு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ போட்டு நல்லா கலரி கலரி விட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ இது ஃப்ரை ஆகும்போது இந்த தக்காளி வந்து நல்லா தோல் சுருங்கி ம பின்ன பேக் சைட்லேருந்து அந்த தோல் வந்து தானாக வெளியே வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும்.
தக்காளியோட தண்ணியெல்லாம் நம்ம வெளியே போகிற அளவுக்கு நம்ம குத்தி குத்தி ஃப்ரை பண்ணக்கூடாது. லைட்டாக அப்படி கிண்டிட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி எடுத்து காமிக்கிற தோல் நல்லா சுருங்கி தானாக தோல் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அந்த தோல்லாம் நல்லா சுருங்கியிருக்கு. ஆட்டோமேட்டிக்காக அந்த தோல் வந்து பிச்சு வர்ற மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இது ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது ரெண்டு கலரு கலரிட்டு நம்ம வந்து கேஸ் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இது போட்டு சும்மா ஜஸ்ட்டு கலரி விட்டோம்னா அந்த சூட்லேயே வந்து இது நல்லா சுருங்கி இதுவாகிடும், பச்சை வாசனை நல்லா போயிடும். இப்போ அப்படியே நம்ம கலரி விட்டு ஆற வைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஆறின பிறகு நம்ம மிக்ஸ் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கேஸ் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம புதினா கொத்தமல்லி போடணும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். தண்ணி விடாமல் கூட அரைக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுதான் இந்த குழம்புக்கு மெயினான பேஸ்ட். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு குழி கரண்டி எண்ணெயை விட்டு இது நல்லா சூடாகட்டும். இது நல்லா சூடான பிறகு நம்ம ஸ்பைசஸ்லாம் எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து இது கூடவே ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் போட்டுடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் மட்டும் பொரிஞ்ச பிறகு நம்ம இப்போது சிக்கன் போட்டு அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிச்சு கருவேப்பிலை. இப்போ அந்த சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த சிக்கன் போட்ட பிறகு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். இந்த காரம் உப்பெல்லாம் மட்டும் உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த காரம் உப்பு இதெல்லாம் வந்து நல்லா அது ஃப்ரை ஆகும். அந்த எண்ணெயிலேயே சிக்கனும் வந்து லைட்டாக ஃப்ரை ஆகும். உங்களுக்கு காரம் உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நான்வெஜ் குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் வந்து இந்த கவுச்சி நாத்தம்லாம் அடிக்காமல் இருக்கும். அதனால தான் கொஞ்சம் இது மிளகாய் தூள் உப்பெல்லாம் நல்லா போடுறோம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த மசாலா போட்டுடலாம். மசாலா போட்ட பிறகு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கலரி கலரி விட்டோம்னா அது அந்த மசாலாலாம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் நல்லா கொதித்து நல்லா அதில் கோட்டானால் தான் சிக்கன் வந்து நல்லா மசாலாலாம் இறங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நீங்கள் தண்ணி விட்டும் பண்ண குக்கரில் விசில் வைக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு காரம் உப்பு இதெல்லாம் செக் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க விடணும்.
இப்போ பாருங்கள், குழம்புக்கு வந்து தண்ணி விட்டாச்சு. எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ. திக்காக வேணுன்றவங்க திக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா விட்டு இப்போ கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம குக்கர் மூடி நான் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வைப்பேன். ஏன்னா இது நாட்டுக்கோழி இல்லையா, ரொம்ப நேரம் வேகணும். அப்போ தான் நல்லா வேகும். கொஞ்சம் வந்து சீக்கிரமாலாம் வேகாது இந்த பாய்லர் கோழியெல்லாம் வே வேகிற மாதிரி. இது வந்து நாட்டுக்கோழினால ரொம்ப நேரம் வேகும். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்து விசில் வந்த பிறகு விசில் எல்லாம் அடங்கின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா கிரேவியாக வந்துருச்சு. சிக்கன் கூட நல்லா வெந்திருக்கு. இப்போது இப்போ இதில் கருவ கொத்தமல்லி, கருவேப்பிலை, லைட்டாக புதினா இதெல்லாமே தெளிச்சிட்டு இப்போ நம்ம இது மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். வீடே மணக்கும். நம்ம ரைஸில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துலேயுமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கல்யாண வீட்டில் போன உடனே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். டாடா பாய்.